Welcome to Jeni Crime Cuts. Marriage ஆகி ஒரு வருஷம் ஆகுறதுக்குள்ளேயே ஒரு நபர் தன்னோட ஒய்ஃபோட தலையை தனியா வெட்டி எடுத்து ஊர்வலமா போறாங்க. இந்த கொடூர பயங்கர சம்பவம் எங்க நடந்தது, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு காலையில ஈரோடு பெருந்துறை பகுதியில இருக்கிற சாலையில ஒரு டூ வீலர் வேகமா போயிட்டு இருக்கு. அந்த டூ வீலர் எந்தெந்த இடத்தையெல்லாம் கடந்து போகுதோ அந்த இடங்கள்ல எல்லாம் ரத்தமா இருந்திருக்கு. அந்த சாலையில போற சில பேர் ஏன் இப்படி ரோடு ஃபுல்லா ரத்தமா இருக்குன்னு அதிர்ச்சியில இருக்காங்க. இப்படி அதிர்ச்சியில இருந்த இந்த டைம்ல வேகமா போயிட்டு இருந்த டூ வீலர் எருக்காட்டு வலசு அப்படிங்கிற ஒரு பகுதி கிட்ட போகும்போது அந்த பகுதியில சாலையை கடக்கக்கூடிய ஒரு வளைவு இருக்குது. டூ வீலர்ல போன அந்த நபர் அந்த வளைவு பாதையை கடக்கணும்னு ட்ரை பண்ணும் போது அவரோட கட்டுப்பாட்டை மீறி அந்த டூ வீலர் பக்கத்துல இருந்த வீட்டு சுவர்ல மோதி இருக்கு. டூ வீலர் வீட்டு சுவர்ல மோதினதுனால அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க, அந்த பகுதியில இருக்கிற மக்கள் சில பேர் இப்படின்னு அந்த பகுதியே கூட்டம் கூட ஆரம்பிக்குது. இப்போ அங்க இருந்த எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்த பார்த்து பெருமூச்சு விட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சில பேர் அங்க இருந்த கொடூர காட்சியை பார்த்து அலறி அடிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த சாலையில என்ன இருந்ததுன்னா, ஸ்பீடா வந்த அந்த டூ வீலர் வீட்டு சுவர்ல மோதி கீழே விழுந்ததுல அந்த டூ வீலர்ல இருந்த ஒரு பொண்ணோட தலையும் உடம்பும் அந்த சாலையில தனித்தனியா ரத்த வெள்ளத்துல இருந்திருக்கு. இப்போ அங்க இருந்த எல்லாரும் அந்த டூ வீலரை ஓட்டிட்டு வந்தவங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் கீழே விழுந்ததுல அவரோட முகத்துல பலமான காயம் ஏற்பட்டு ஏதோ ஒரு மூலையில இருந்திருக்காரு. முகத்துல காயம் ஏற்பட்ட அந்த நபரை அந்த பகுதி மக்கள் எங்கேயும் தப்பிச்சு போக முடியாதபடி பிடிச்சு வச்சுட்டு உடனே பெருந்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் மூச்சு விடாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்ட போலீஸ் பயங்கர ஷாக் ஆகி கொஞ்சம் கூட டிலே பண்ணாம தலையும் உடம்பும் தனித்தனியா இருக்கிற அந்த பிளேஸ்க்கு வராங்க. இப்போ முகமெல்லாம் ரத்த காயத்தோட அங்க ஒரு நபர் இருக்கிறத பார்த்த போலீஸ் அந்த நபரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ ரோட்ல இருந்த அந்த பொண்ணோட பாடிய அட்டாப்சி பண்ண அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா போலீஸ் கிட்ட அந்த நபர் சில விஷயங்களை சொன்னதை கேட்டு போலீஸே அதிர்ச்சியாகி இருக்காங்க. இப்படி போலீஸையே அதிர்ச்சி அடைய வைக்கிற விதமா அந்த நபர் சொன்ன அந்த சில விஷயங்கள் என்ன?
இருபத்தி எட்டு வயசான முனியப்பன் ஈரோடு பெருந்துறையில இருக்கிற வேப்பம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர். இவருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக முனியப்பனோட பேரண்ட்ஸ் தன்னோட மகனுக்கு பொண்ணு பாக்குறாங்க. அப்படி பொண்ணு பார்க்கும்போது கர்நாடகாவை சேர்ந்த நிவேதா அப்படிங்கிற பத்தொன்பது வயசு பொண்ணை முனியப்பனோட பேரண்ட்ஸ்க்கு பிடிச்சிருக்கு. இதனால ரெண்டு வீட்லயும் பேசி முடிச்சு பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட ஆசீர்வாதத்தோட இந்த தம்பதிக்கு ஏழு மாசத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆகியிருக்கு. இப்போ இந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் பெருந்துறையில தான் தங்கியிருக்காங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம முனியப்பனும் நிவேதாவும் பல இடங்களுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு ஜாலியா லைஃப ரசிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பல பேரோட கண்ணு படும்படியாதான் இவங்களோட திருமண வாழ்க்கை இருந்திருக்கு. முனியப்பன் பெருந்துறையில இருக்கிற எல்பிஜி ஏஜென்சி கேஸ் சிலிண்டரை ஏத்தி இறக்குற லோட்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற காலத்துல ஹஸ்பண்டோட வருமானத்தை மட்டும் வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. சோ முனியப்பனோட ஒய்ஃப் நிவேதா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஆரம்பத்துல முனியப்பன் தன்னோட மனைவிய வேலைக்கு அனுப்ப கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா லோட்மேன் வேலையில போதுமான வருமானம் எதுவும் கிடைக்காததுனால நிவேதாவோட இந்த முடிவுக்கு ஓகே சொல்றாங்க. இப்போ நிவேதா பெருந்துறையில இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறனால இவங்களோட லைஃப் இன்னும் சிறப்பா தான் போயிட்டு இருந்திருக்கு. இப்படியே சில மாசங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் கரெக்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி முனியப்பன் நிவேதா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரமாட்டேன், நிறைய வேலை இருக்கு, அதனால நீ பார்த்து பத்திரமா தூங்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ வேலைக்கு போன முனியப்பன் எல்லா வேலையையும் சீக்கிரம் முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கே வீட்டுக்கு வராங்க. இப்போ முனியப்பன் என்ன திங்க் பண்றாங்கன்னா, நாம நைட் டியூட்டி பார்த்துட்டு காலையில வருவோம்னு தான் நிவேதா கிட்ட சொல்லியிருக்கோம், அதனால சத்தம் போடாம சர்ப்ரைஸா நம்ம ரூம்க்கு போய் நிவேதாவை பாப்போம்னு நினைச்சு வேலை பார்த்துட்டு வந்த டயர்ட கூட ஃபேஸ்ல காட்டாம மெதுவா ரூம்குள்ள போறாங்க. ஆனா ரூம்குள்ள போன முனியப்பன் ஏண்டா இந்த ரூம்க்கு வந்தோன்னு நினைக்கிற மாதிரி அங்க இருந்த ஒரு காட்சியை பார்த்து அதிர்ந்து போறாங்க. அப்படி அந்த ரூம்ல நடந்த அந்த காட்சி என்னன்னா, முனியப்பனோட ஒய்ஃப் நிவேதா வேறொரு ஆண் நபரோட நெருக்கமா இருந்திருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்ட் வந்தது கூட தெரியாம நிவேதா வேறொரு நபரோட நெருக்கமா இருக்கும்போது முனியப்பன் கோவம் தலைக்கேறி கத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரோ கத்துற சவுண்டு கேட்டதும் ரூம்குள்ள இருந்த ரெண்டு பேரும் பயங்கர ஷாக் ஆகி என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது முனியப்பன் ரெண்டு பேரையும் தாக்குறாங்க. இந்த டைம்ல நிவேதாவோட கள்ளக்காதலன் அந்த ரூம்ல இருந்து தப்பிச்சு வெளியில ஓடி போயிருக்கான். இப்போ நிவேதா முனியப்பன் இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகுது. நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், ஏன் இப்படி கேவலமான காரியத்தை செஞ்சேன்னு முனியப்பன் நிவேதாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்ததுல பல மணி நேரங்கள் கடந்து போயிருக்கு.
இந்த டைம்ல முனியப்பனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. தன்னோட மனைவி வேற ஒருத்தன் கூட நெருக்கமா இருந்ததை பார்த்ததுனால முனியப்பனுக்கு அவரோட கண்ணை அவராலேயே நம்ப முடியல. இது உண்மையா இருக்க கூடாது, கனவாதான் இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உண்மையை யாராலையும் மாத்த முடியாது இல்லையா? அதனால முனியப்பன் நடந்த எல்லா விஷயமும் உண்மைதான்னு தன்னோட மைண்டுக்கு புரிய வச்சு அடுத்ததா என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. எந்த ஒரு கணவருக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது. இதுக்கப்புறமா நிவேதா கிட்ட போன முனியப்பன், உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, இனிமே நான் உன்னோட வாழ முடியாது, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அசிங்கம் தான் ஞாபகத்துக்கு வரும், அதனால நீ உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்றாங்க. அந்த நேரம் விடிய போற நேரமா இருந்தனால கொஞ்சம் இருட்டா இருந்திருக்கு. சோ நானே வந்து உன்னை உங்க அம்மா வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லி நிவேதாவை பைக்ல ஏற சொல்றாங்க. நிவேதாவும் இதுக்கு மறுப்பு சொல்லாம வீட்டை விட்டு கிளம்பி பைக்ல ஏறுறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் பைக்ல டிராவல் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பைக் பவானி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துல இருக்கிற எருக்காட்டு வலசு அப்படிங்கிற பகுதி கிட்ட போகும்போது முனியப்பனோட மைண்ட் ஃபுல்லா தன்னோட மனைவி தனக்கு செஞ்ச துரோகம் தான் ஞாபகம் வந்துட்டு இருந்திருக்கு. அவரோட மைண்ட அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ முனியப்பன் நிவேதா கிட்ட மறுபடியும் வீட்டுல நடந்த அந்த விஷயத்தை பத்தி கேட்டு சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் ரோட்ல வச்சு மாத்தி மாத்தி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல ஆல்ரெடி வீட்ல இருந்து ஷார்ப்பான கத்தியை எடுத்துட்டு வந்த முனியப்பன் நிவேதாவை கீழே தள்ளி கொஞ்சம் கூட யோசிக்காம நிவேதாவோட கழுத்தை பலமா குத்துறாங்க. இப்போ வலியால கதறி துடிச்சிட்டு இருந்த நிவேதாவோட கழுத்தை அறுத்து தலைய தனியா வெட்டி எடுக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணோட உடம்பு மட்டும் துடிச்சிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறமா ரத்தமா இருக்கிற தலையையும் உடம்பையும் எடுத்த முனியப்பன் நிவேதாவோட தலைய மட்டும் பைக்குக்கு முன்னாடி தொங்க விடுறாங்க. அந்த பொண்ணோட தலையில்லாத உடம்ப பைக்ல இருந்த பெட்ரோல் டேங்க்ல குப்புற படுக்க வச்சு தன்னோட மனைவியோட சடலத்தோடயே பல கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமா வந்திருக்காங்க. இப்போ பொழுது விடிய ஆரம்பிச்ச இந்த டைம்ல அந்த பைக் வளைவு பாதையை கடக்கும் போது ஒரு வீட்டுல மோதி கீழே விழுந்திருக்கு. இப்படி பைக் கீழே விழுந்த இந்த டைம்ல தான் அங்க இருந்த பொதுமக்கள் இந்த பயங்கர காட்சியை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறமா முனியப்பன் போலீஸோட கண்களையே கலங்க வைக்கிற மாதிரி இன்னும் சில விஷயங்களை சொல்றாங்க. தன்னை நம்பி வந்த தன்னோட மனைவிய வசதியா வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டு தான் பகல் இரவுன்னு கூட பார்க்காம லோட்மேன் வேலை பார்த்துட்டு வந்தேன். நிவேதா மேல முழு நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அவ சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ ஒரு நபர் கூட பழகி எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டா. நான் பார்த்த அந்த காட்சி இன்னும் வர என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. என்னை நம்ப வச்சு ஏமாத்தின என்னோட மனைவிக்கு நான் கொடுத்த தண்டனைய ஊரே பார்க்கணும்னு நினைச்சுதான் அவளோட இறந்த உடலை பைக்ல வச்சு ஊர்வலமா எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கான்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல எத்தனையோ வித்தியாசமான கொலைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. சொல்ல போனா பல கொலைகள் கள்ளக்காதலுக்காக தான் நடக்குது. அரசாங்கம் தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கறனால மட்டும் இந்த நிலைமை கம்ப்ளீட்டா மாறாது. இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு நபரும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களோட வாழ்க்கை துணைக்கு கடைசி வரை உண்மையா இருப்பேன்னு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்துல உறுதியா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறத கொஞ்சமாவது தடுக்க முடியும். தன்னோட மனைவிய எந்த குறையும் இல்லாம பாத்துக்க நினைச்சு ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைச்ச முனியப்பனோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.